Vetri Muzhakam. எழுதியவர் நா. பார்த்தசாரதி. அத்தியாயம் ஐந்து. வயந்தகன் வந்தான். யூகியோடு உஞ்சை நகர் வந்திருந்த வயந்தகன் மாறு வேடத்துடனே பிரச்சோதனனுடைய புதல்வர்களாகிய பாலகுமரன் முதலியோருக்கு உற்ற நண்பனாகி அரண்மனையில் வசித்து வந்தான். அங்கனம் வசித்து வரும் காலையில் ஒரு நாள் பாலகுமரனுக்காக உதயணனிடம் வயந்தகன் சென்று வர வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அதைத்தானே வயந்தகனும் ஆவலாக எதிர்பார்த்திருந்தான். பாலகுமரன் உதயணனுடைய மாணவன் அல்லவா? அதனால் மலர் மாலைகள், சந்தன பேழைகள், தங்க நிற கலிங்கங்கள், அதாவது பட்டாடைகள் முதலிய பொருள்களை கொண்ட காணிக்கையுடன் வயந்தகனை அவன் உதயணனிடம் அனுப்பி வைத்தான். வயந்தகன் பாலகுமரனது காணிக்கையோடு குஞ்சரசேரியிலுள்ள உதயணனின் மாளிகை சென்று அடைந்தான். உதயணனை காண தன்னை இளவரசன் அனுப்பியுள்ளமையை அங்குள்ள காவலன் மூலமாக அவனுக்கு கூறி அனுப்பினான். பாலகுமரனின் காணிக்கையோடு காண வந்திருக்கும் மாறு வேடத்திலுள்ள வயந்தகனை உள்ளிருந்து வெளியே வந்த உதயணன் நன்றாக கூர்ந்து நோக்கினான். உதயணனுக்கு அந்த முகத்தை அடிக்கடி பார்த்து பழகியிருப்பது போல தோன்றியது. சிந்தித்த வண்ணம் அந்த முகத்தை ஆழ்ந்து நோக்கிக் கொண்டிருந்த உதயணன் பக்கத்தில் நிற்கும் காவலனை மறந்து, இவனை எங்கேயோ பார்த்து பழகினாற் போல இருக்கிறதே என்று வாய்விட்டு கூறிவிட்டான். கூறியதோடு அல்லாமல் வியப்பு மிக்க பார்வையுடன் வயந்தகனை மெல்ல நெருங்கினான். காவலன் வேற்றவனாக இடையில் இருப்பதை உணர்ந்து கொண்ட வயந்தகன் தன் மாற்று வேடம் அம்பலமாகிவிடக்கூடாது என்பதற்காக, இல்லை அரசே, தாங்கள் என்னை அறிந்திருக்க நியாயமில்லை என்று கூறி மழுப்பினான். உடனே உதயணன் அந்த ஆராய்ச்சியிலிருந்து மீண்டான். வயந்தகனுக்கு போன உயிர் திரும்பி வந்தது. காவலன் இப்போது வெளியேறினான். காவலன் போனானோ இல்லையோ, வயந்தகன் ஒரே தாவாக தாவி உதயணனை தழுவிக்கொண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தான். நண்பர்கள் நிகழ்ந்தவற்றையெல்லாம் விரிவாக பேசிக் கொண்டனர். யூகியின் திட்டங்களையெல்லாம் உதயணனுக்கு வயந்தகன் கூறினான். பாலகுமரனுக்கு நண்பனாக தான் அரண்மனையில் இருப்பதையும் உதயணனிடம் கூறினான். உடனே உதயணன் தன் மாணவனாகிய பாலகுமரனுக்கு ஓர் ஓலையை எழுதி மாறு வேடத்திலுள்ள வயந்தகனை அவனுடைய நண்பனை தனக்கு உதவி செய்யும் பணியாளனாக தன் மாளிகையில் அமர்த்தி கொண்டதாக அதில் குறிப்பிட்டு அனுப்பிவிட்டான். அதன் விளைவாக வயந்தகனும் உதயணனும் ஒன்று சேர்ந்தனர். வயந்தகன் உதயணனுடனேயே இருந்தான். தத்தையின் நினைவால் உதயணன் வாட்டமுற்றிருந்த காட்சி இரங்கத்தக்கதாயிருந்தது. கள்ளுண்டவன் வெறியுற்றது போல தத்தையை கண்ட நாளையே நினைத்து ஏங்கினான் உதயணன்.
தீ முகத்தில் இட்ட மெழுகை போல கரைந்தது அவன் உடல்கட்டு. தாய்முகம் காணாது பிரிவு துயர் இழக்கும் கன்றை போல வாசவதத்தையின் பிரிவினால் அவன் வாடினான். உய்வதற்கு அரிய துன்பம் அவனை பிடித்து அலைத்து ஒரு நிலையின்றி செய்தது. இந்த நிலையில் முன்பு தன் உடற்கட்டை கண்டவர்கள் தன்னை காண நேரின் ஐயமுறவும் கூடும். ஆகவே இதற்கு ஒரு வழி செய்ய வேண்டும் என்ற பயம் வேறு அவனை அலைத்தது. வயந்தகனின் உதவியை நாடினான் உதயணன். இத்தருணத்தில் வயந்தகன் வெளியே சென்று அரண்மனை மதிலோரத்தில் வேற்றுருவில் இருந்த யூகியின் ஒற்றர்களைக் கண்டு நிகழ்ந்தவற்றையெல்லாம் கூறிவிட்டு மாளிகைக்கு திரும்பினான். கோட்டை காவலர்கள் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு மதிலோரத்தில் பதுங்கியிருந்த அந்த ஒற்றர்கள் செய்திகளை அறிந்து கொண்டு யூகி இருக்குமிடம் சென்றனர். திரும்பி வந்த வயந்தகனிடம் உதயணன் தன் நிலையை வெளிப்படையாக கூறி அதற்கு ஒரு வழி சொல்லுமாறு வேண்டிக் கொண்டான். வயந்தகனும் உதயணன் நிலையை புரிந்து கொண்டான். இருவரும் கூடி சிந்தித்தனர். முடிவில் ஒரு வழி புலப்பட்டது. உதயணனுடைய இந்த வாட்டம் வாசவதத்தை காரணமாக ஏற்பட்டதன்று, வேறொரு பெண் காரணமாக ஏற்பட்டது என்று மற்றவர்கள் எண்ணும்படியாக செய்துவிட வேண்டும். வாசவதத்தை காரணமாக ஏற்பட்டது என்ற உண்மை வெளிப்பட்டால்தானே ஆபத்து. அதை வெளிப்படாதபடி செய்யவே இந்த சூழ்ச்சியை கண்டுபிடித்தனர் நண்பர்கள். இந்த சூழ்ச்சி நாடகத்தை வெற்றிகரமாக நடித்து உதயணன் தப்புவதற்கு இப்போது ஒரு கணிக்கை மகள் தேவைப்பட்டாள். அத்தகைய ஒருத்தியை அறிந்து அழைத்து வர வயந்தகன் அனுப்பப்பட்டான். வயந்தகன் அதற்காக உஞ்சை நகருக்குள் சென்றான். உஞ்சை நகரத்து கணிக்கையருள் தலை சிறந்தவளும் தலைக்கோர் பட்டம் பெற்றவளுமாகிய நருமதை என்னும் நாடக கணிக்கையை இதற்கு ஏற்றவளாக கருதி முடிவு செய்தான் வயந்தகன். இந்த முடிவுடன் கணிக்கையர் சேரிக்கு சென்ற அவன் நருமதையை சூழ்ச்சியில் சிக்க வைப்பதற்காக ஒரு பொய்க்கதையை கட்டிவிட்டான். அன்றொரு நாள் உதயணன் யானையின் மதத்தை அடக்கிவிட்டு வீதி வழியாக வரும்போது அவனை எதிர்பட்டு அவன் மேல் அளவிலா வேட்கை கொண்டு அரற்றும் நர்மதையின் வீடு யாது என்ற அந்த கற்பனை சரட்டுடன் அவள் வீட்டை அறிந்து கொள்ளும் வினாவையும் முடித்துவிட்டான். அந்த வினாவால் அங்குள்ளவர்களிடம் அவளுடைய வீட்டை அறிந்து கொண்டு நூற்றோர் பொன் மாசைகளை எடுத்துக்கொண்டு, மாசை என்பது ஒரு வகை நாணயம், அவள் வீட்டிற்குள் நுழைந்தான். இவ்வாறு நுழைந்த வயந்தகனை நர்மதையின் நற்றாய் வரவேற்று உபசரித்து இருக்கையில் அமர செய்தாள். வயந்தகன் வந்த காரியத்தை அவளிடம் கூறினான். அவள் அதற்காக மிகவும் மகிழ்ந்தாள். நா. பார்த்தசாரதி அவர்களின் இந்த நாவலை உங்களுக்காக வாசித்தது நிமா மனோ. கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யவும். நன்றி.